திருடுவது தப்பு என்று அவன் உள்ளத்தில் தோன்றுமா இல்லையா? பாவம் செய்யும் பொழுது இதை செய்வது பாவம்தான் என்று அவன் உள்ளத்தில் தோன்றுமா இல்லையா? அவன் கோல் சொல்லும் பொழுது அது தவறுதான் என்று அவன் உள்ளத்தில் தோன்றுமா இல்லையா? அவன் புறம் பேசும் பொழுது அவன் உள்ளத்தில் தோன்றுமா இல்லையா என்றுதான் கேட்டார்கள். ஏனென்றால் அல்லாஹு தாலா அவனுடைய மனதில் போடுகிறான் தவறு என்று. அதை அவன் எடுத்துக்கொள்ளாமல் திருட்டுத்தனத்தின் பழகியதால் அந்த திருடுதலை மேற்படுத்தி அதை மேற்கொண்டு அந்த பொருளை திருடி மாட்டிக்கொண்டான். இது அல்லாஹுடைய தவறு கிடையாது, அந்த மனிதன் ஷைத்தானை பின்பற்றியதால் ஏற்பட்ட தவறு. அதற்கான கூலி என்ன? அதற்கான கூலி அவன் பெற்றுதான் ஆக வேண்டும். அன்பர்களே, புறம் பேசுதல் என்பதை விட்டு